ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களோட Gugan Naveena ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி பக்கத்துக்குள்ளே சவுக்கு ஒடிக்க வந்து வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் ஆட்டுக்குட்டிக்கு ஃப்ரெண்ட்ஸ். வெயில் அதிகமாக இருக்கிறதுனால எங்கேயுமே புல் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் சவுக்கு ஒடிக்க வந்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி எங்கேயாவது லாங் ட்ராவல் போகிறீங்களோ இல்லை எங்கேயாவது போனால் வந்தால் தண்ணி எடுத்துகிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல். அதே மாதிரி சின்ன குழந்தைங்களை தூக்கி தூக்கிக்கிட்டு ரொம்ப ரொம்ப லாங்கில் போகாதீங்க. ஏன்னா வந்து இப்போ எல்லோரும் எந்த டிவியில் பார்த்தாலும் டீஹைட்ரேஷன் ஆகி டெத் ஆகிறாங்க அப்படி இப்படின்னு நிறையா சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்ச அளவுக்கு எங்கே போனாலும் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு வாட்டர் பாட்டிலில் தண்ணி எடுத்துகிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படி இல்லைங்களான்னு வச்சுக்கோங்களேன், மோர் எலுமிச்சம்பழம் கலந்து உப்பு போட்டு எடுத்துகிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல், சரிங்களா? அதே மாதிரி டைமுக்கு சாப்பிடுங்க, தண்ணி நிறையா குடிங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி ஆடு மாடுகளுக்கும் டைமுக்கு ஒரு ஒரு நாளைக்கு தாராளமாக மூணு டைம் மேலே தண்ணி வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாரத்தில் ரெண்டு மூணு டைம் ஆடு மாடுகளை குளியாட்டி விடுங்க. அப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆடு மாடு நல்லா நிற்கும். சவுக்கு எப்படி ஒடிக்கிறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் சவுக்கு இணுக்குவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதிகமாக மேலே போக மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்ச அளவுக்கு வந்து சின்ன சின்ன கம்பை பார்த்து இணுக்குவாங்க. இனிமேல் சவுக்கு ஒடிச்சிட்டு போய் வீட்டில் கொண்டே போடணும் ஃப்ரெண்ட்ஸ். போட்டு ஆட்டுக்குட்டியில் கட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். நானும் என்னோடய ஹஸ்பண்டும் சவுக்கு ஒடிக்க வந்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வெயில் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஓவர் அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஊரில் வெயில் எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்? மழை எதுவும் பெஞ்சிச்சா ஃப்ரெண்ட்ஸ்? கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் புதுக்கோட்டை மாவட்டம் ஃப்ரெண்ட்ஸ், மாங்காடு. இங்கே வறட்சி அதிகம் ஃப்ரெண்ட்ஸ். அந்தளவுக்கு மழை அந்தளவுக்கு இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா எப்போயாவது பார்த்திங்கன்னா மழை நல்ல மழையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வானம் பார்த்த பூமி தான் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் விவசாயம்லாம் பண்ணணுன்னா மழை பெஞ்சால் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதிகமாக அந்த போர்க்கேணி உள்ளவங்க மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் விவசாயம் பண்ணலாம்.
அடி வச்சு கட்டுறது ஒரு வீடியோ.
இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் எப்போதுமே நாங்கள் கயிறு வச்சு சவுக்க சவுக்கள்ளி கொண்டு போய் வச்சு கட்டி வீட்டுக்கு கொண்டு போவோம் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ஃபுல்லாகவே சவுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்திங்களா, எல்லா சவுக்குமே தண்ணி இல்லாமல் ஃபுல்லாக வறட்சி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்திங்களா, மண் தரையெல்லாம் அப்படியே ஃபுல்லாக காஞ்சு போய் சுத்தமாக ஈரப்பசை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக அந்தளவுக்கு வெயில் அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏன் கேட்குறீங்க, வெயில் தாங்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி இல்லாமல் மட்டும் எங்கேயும் போயிடாதீங்க, சரிங்களா? தண்ணி தான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப அவசியம் இந்த டைமில் உங்களுக்கு. அதே மாதிரி பெரியவங்களாம் எங்கேயாவது போனாங்கன்னா மறக்காமல் உங்கள் வீட்டில் உள்ளவங்க உள்ளவங்ககிட்ட சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி எடுத்துகிட்டு போக சொல்லி, சரிங்களா? வீட்டுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆட்டுக்குட்டிக்கு சவுக்கள்ளி போட போகிறோம்.
இதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டில் உள்ள ஆட்டுக்குட்டி. எங்களோட சேனலை ஃபஸ்ட்டு பார்க்குறவங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரியான வீடியோ வேணும்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.